ஓம் சாய்ராம். இன்றைய கூட்டு பிரார்த்தனை ஆரம்பமாகுது. எல்லாரும் வந்து கண்ணை மூடி தியான நிலையில இருங்க. முக்கியமா செல்போனை சைலண்ட்ல வச்சிருங்க. கூட்டு பிரார்த்தனைக்கும் சொல்றது இதுதான். நாம மத்தவங்களுக்காக வேண்டும் போது கடவுள் நம்மளுக்காக எல்லா காரியத்தையும் வெற்றிகரமா நடத்தி கொடுப்பாரு. முதல் முதல் இப்ப வந்து வெயில் அதிகமாக இருக்கிறது. நல்ல மழை, விரைவில் நல்ல மழை எல்லா இடத்துலயும் பெய்ய வேணும்னு நல்லா வேண்டிக்காங்க. லட்சுமணன் அவர்கள் கோயம்புத்தூர் நம்ம பாபா கோயில்ல வேண்டி அவர்களுக்கு வீடு இப்ப கட்டிட்டு இருக்காரு. வருகிற சித்திரை இரண்டாம் தேதி ஏப்ரல் பதினஞ்சு கிரக பிரவேசம். அவர்கள் கிரக பிரவேசம் முடிந்து நன்றாக இருக்க, அவர்கள் குடும்பம் நன்றாக இருக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். புள்ள கவுண்டன்பட்டி மோகன் அவர்கள் முழு ஆரோக்கியத்துடனும் மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்ப சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். அவங்க ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, அவங்க ரொம்ப நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும் வேண்டிக்கிறேன். அதே மாதிரி புல்லா கவுண்டன்பட்டி சீனிவாசன் முழு ஆரோக்கியத்துடனும் மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்ப நம்ம சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். சூரியகுமார் உடல் ஆரோக்கியமாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். கருப்புசாமி அவர்கள் குடும்பத்தினருக்கு தோட்டத்து பணம் காட்டு பணம் விரைவில் கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். கவி நிலாவிற்கு காய்ச்சல் விரைவில் குணமடைய பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். தனபால் அவர்கள் திவ்யா அவர்கள் நன்றாக இருந்து சாய்பாபா நன்றாக வாழ சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். புஷ்பாவிற்கு கால்வலி மூட்டு வலி குணமடைய சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். ஜெயக்குமார் விரைவில் நல்ல வேலை கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். ராஜீவ் காந்தி விரைவில் திருமணம் நடைபெற சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். ஜெயசூர்யாவிற்கு நல்ல வேலை கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். அசோக் குமார் உடல் ஆரோக்கியமாக இருக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். நல்லியன் அவர்கள் உடல் முழு ஆரோக்கியத்துடன் இருக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். சுமதி பூர்ண குணமடைய சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். காவியா அவர்கள் மில்டர் ராஜ் அரசு சுபஸ்ரீ நன்றாக படிக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். பவனாயல் அவர்கள் பூர்ண குணமடைய சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். லிபிகா நன்றாக படிக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். ஜெ செல்வராஜ் அவர்கள் கேஸ் வெற்றி பெற சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். பூபதி தவமணி அப்பு நகர் குடும்பம் நலம் ஆரோக்கியமாக இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். பணம் வரவு அதிகரிக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். நந்தகுமார் வினிதா, நம்ம டாக்டர் ஒரு நந்தகுமார் அவங்க வினிதாவுடைய மகன் சந்தோஷ் அவர்களுக்கு பிறந்த நாள். அவர்கள் நீண்ட ஆயுளும் பேரும் புகழும் நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்து நல்லா படிச்சு பெரிய வேலைக்கு போக பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். பூர்ண சந்திரிகா நீட் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்று எம்பிபிஎஸ் சீட் கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். விஜயலட்சுமி மூஞ்சப்பாளையம் விரைவில் அரசு வேலை கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். பி மோகன்குமார் அமெரிக்கா அவருக்கு உடல் ஆரோக்கியமும் நல்ல வாழ்க்கை துணையும் அமைய சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். தியாகராஜன் லீலாவதி கோயமுத்தூர் விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். எஸ் பாலசுப்ரமணியம் கோபி விரைவில் திருமணம் நடைபெற சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். மணிகண்டன் அக்ஷயா ராசிபுரம் கணவர் மனைவி ஒன்று சேர்ந்து வாழ சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். திவ்யஸ்ரீ வேலூர் நல்ல மனநிலை மண் நல்ல மனநிலை கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். மதை சிவானி உடல் ஆரோக்கியமாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். வேலுமணி அவர்கள் நாமக்கல் அவருக்கு கிடைக்க வேண்டிய பணம் முழுவதும் கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். மெய்யழகன் கோபிச்செட்டிப்பாளையம் அவருக்கு கிடைக்க வேண்டிய பணம் முழுவதும் கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். நாயர் அவர்கள் அவருக்கு கிடைக்க வேண்டிய பணம் விரைவில் கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். ராஜசேகர் சங்ககிரி வெளிநாடு செல்ல விரைவில் விசா கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். வினோத் சரவணன் கோபிச்செட்டிப்பாளையம் உடல் ஆரோக்கியமாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். சந்துரு எம்ஜிஆர் நகர் நல்ல வேலை நிரந்தர வருமானம் கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டி. சத்யா ராஜசேகர் அவர்களுக்கு சுகப்பிரசவமாக பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். யோகேஸ்வரி எஸ் யோகேஸ்வரி குருவரெட்டியூர் மேல் படிப்பு நன்றாக படிக்க நல்ல கல்லூரி கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். மௌலி குருவரெட்டியூர் குடிப்பழக்கத்தை குடிப்பழக்கத்தை நிறுத்தி நல்ல வேலைக்கு செல்ல சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். சித்ரா குருவரெட்டியூர் காட்டு பிரச்சனை தீர சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். மாஷேத்துங் அவர்கள் நல்ல மனநிலையும் நன்றாக இருக்கவும் தனியாக தொழில் தொடங்கும் சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். எட்வின் புஷ்பா குடும்பம் நன்றாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். தமிழரசு இளவரசி கொமராயனூர் உடல் ஆரோக்கியமாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். அயர்லாந்தில் இருக்கும் செல்வ பாரதி ஸ்வேதா அவர்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். ஆர் கார்த்திகேயன் கோயம்புத்தூர் கேஸ் விரைவில் முடிந்து நல்ல வாழ்க்கை அமைய சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். எம் மோகன் அவர்கள் குருவரெட்டியூர் குரு பொன்னில் தேர்ச்சி பெற்று நல்ல அரசு வேலை கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். எம் பிரபாகரன் கோபிச்செட்டிப்பாளையம் குரு போர்த்தில் நல்ல தேர்ச்சி பெற்று நல்ல அரசு வேலை கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். எஸ் கோகுல் பவானி நல்ல அரசு வேலை கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். மதி அவர்கள் வெள்ளக்கரட்டூர் விரைவில் திருமணம் நடந்து நன்றாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். இலங்கை தம்பி அவர்கள் திலீபனுக்கு நல்ல வேலை கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். மன தைரியம் கொடுக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். பிரான்ஸ் நாட்டில் இருக்கும் கிருஷ்ணகுமாரிக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். சுமதி சென்னை அவர்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். அவர்களுடைய மகன் தருண் நல்ல கல்லூரியில் சேர பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். எஸ் தமிழரசு அவர்கள் கொமராயனூர் தொப்பபாளையத்திலிருந்து கிடைக்க வேண்டிய வெங்காய பணம் விரைவில் கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம்.
தேவயானி விஜயராஜ் அவர்கள் இருவருக்கும் விரைவில் திருமணம் நடைபெற பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். B Nivetha M Com examination எக்ஸில் செமஸ்டர் எக்ஸாமினேஷன் நல்ல மதிப்பெண் பெற சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். மற்றும் வந்து யார் யார் அவங்கவங்களுடைய மனசுல நினைச்சிருக்காங்களோ அவங்களுடைய எல்லா குறைகளும் நீங்கவும், வெளிநாட்டிலையும் நம்ம நாட்டிலையும் எல்லா இடத்துலயும் இருந்து இந்த யூடியூப் பார்த்துட்டு இருக்கிற அன்பர்கள், பாபா பக்தர்கள், அனைத்து கடவுள் நம்பிக்கை உடையவங்க, கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் அனைவருக்கும் பாபா அருள் புரிய நாம மிக உருக்கத்துடன் வேண்டிக்கிறோம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா உயிர்களும் நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். ஓம் சாய்ராம்.